தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான acupuncture பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை acupuncture சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, MIU, MD acu அவர்கள். Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். Galaxy Health Education சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்திருக்கிறாரு. அவர் வாணியம்பாடியிலிருந்து Naturopathy doctor clinic வச்சிருக்கிறாரு. அவர் வந்து இன்றைக்கி நம்மக்கிட்ட Dorn தெரப்பி கிளாஸ் படிக்க வந்திருந்தார். படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம்,
வணக்கம் மேம். என்னுடைய பேர் doctor விக்ரம் பாண்டி. நான் Naturopathy and yoga doctor. வாணியம்பாடியில் Naturopathy and yogic wellness centre ஒன்று வச்சுருக்கோம். அதில் சித்தா ஆயுர்வேதா கலந்து தான் வச்சுருக்கோம். நாங்கள் இத்தனை மருத்துவ முறையை சேர்ந்து மக்களுக்கு பயன் கொடுக்கலாம்னு நினைக்கும் போதும் ஏதோ ஒரு குறை இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னும் கூட பல சிகிச்சைகள் சேர்ந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ரேண்டமாக பார்க்கும்போது மேமுடைய போஸ்டர் பார்த்துருந்தோம். அதில் Dorn therapy, chiropractic, cupping, acupuncture, acupressure அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம மேமை காண்டாக்ட் பண்ணிவிட்டு பேசும்போது உடனே அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. அதில் நாம் ஒரு 10 மெம்பர்ஸ் 10 Naturopathy doctors வந்துட்டு இங்கே கோர்ஸ் பண்ணியிருந்தோம். Dorn தெரப்பியை முழுசாக படித்து முடித்தோம். தேரிட்டிக்கலாகவும் சரி ப்ராக்டிக்கலாகவும் சரி ஒரு பேஷண்ட்டை அணுகி அவங்களுக்கு எளிய முறையில் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து சரி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அது Galaxy Health Educationால் மட்டும்தான் முடியும். அதை அவங்க நிரூபிச்சிட்டாங்க. காலையில் வந்த உடனே எங்களுக்கு தேரிட்டிக்கல் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த கோர்ஸ் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது அப்படின்றது எல்லாமே. அப்புறம் ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு டவுட்டுமே அப்போவே அங்கேயே கிளியர் பண்ணிக்கிட்டு அவங்க நமக்கும் பண்ணிவிட்டாங்க, நம்மளை அவங்களுக்கும் பண்ண வச்சுட்டு நமக்குள்ளேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி மாற்றி மாற்றி பண்ணிக்கும் போது என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றது அங்கேயே கண்டுபிடிச்சி அப்போவே திருத்தி விட்டாங்க. எங்களால் இந்த கோர்ஸை முழுசாக படிக்க முடிஞ்சது.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
விக்ரம், நீங்கள் வந்து Naturopathy doctor அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் டிப்ஸ் சொல்லுங்கள், ஈஸியாக வலிகள் சரியாகிற மாதிரி. நிறைய டைம் நான் நிறைய ஹெல்த் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் Naturopathy டாக்டருங்கும் போது நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியான விஷயம் ஈஸியாக பண்ணுற மாதிரி பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ்க்காக ஒன்று சொல்லுங்கள்.
இப்போ நம்ம மக்களுக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கு காரணமே வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், சரிங்களா? வாழ்வியல் மாற்றம் தான். அப்படி நம்ம ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நிறைய பேர் சந்திக்கிற மிக முக்கியமான கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா லம்பார் பெயின், அதாவது லோவர் பேக் பெயின்னு சொல்லுவோம். அதில் இந்த intravertebral disc prolapse, lumbar spondylitis, disc bulge அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து பல கோடி செலவு பண்ணி பல லட்சம் செலவு பண்ணி ஆப்ரேஷனில் தான் சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு மித்து இருக்குது. அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. சிம்பிளாக வீட்டிலையே தொடர்ந்து ஒரு எளிய முறை யோகா பயிற்சியை பண்ணும்போது அது கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும். க்யூர் பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன் அந்த கேஸை. என்ன அப்படின்னா நம்ம யோகாவில் ஆசனம், அதில் வந்து புஜங்காசனம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், சரிங்களா? அது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா உங்களுடைய மசில் ஸ்ட்ரென்த்தனிங் கொடுத்துட்டு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்தாலும் சரி, டிஸ்க் பல்ஜ் இருந்தாலும் சரி, அதை வந்து அருமையான முறையில் சரி செஞ்சு விடும். அதை நம்ம வந்து ஆரோக்கியமான முறையில் தினமும் செய்யணும். தினமும் செய்யும் போது கண்டிப்பாக அதில் ஒரு ரிசல்ட் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து புஜங்காசனம், அதாவது பாம்பு படம் எடுக்கிற மாதிரி செய்கிற ஆசனம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆசனம் பண்ணினீங்கனாலே போதும், உங்களுக்கு லோயர் பேக் பெயின் வந்து நல்லா குறையும். அந்த ஆசனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். அதை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக தம்பி சொன்ன மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா பேக் பெயின் நல்லா குறைய ஆரம்பிக்கும். அந்த அருமையான ஆசனத்தை நம்ம இப்போ பார்ப்போம். கவிழ்ந்து படுத்த நிலையில் கால்கள் ரெண்டும் இந்த மாதிரி சேர்ந்து இருக்கணும். கைகளை மடக்கி உள்ளங்கைகளை மார்புக்கு அருகில் ரெண்டு பக்கமுமே வச்சுட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே தலை, கழுத்து, மார்பு பகுதி வந்து தொப்புள் வரைக்கும் மேலே உயர்த்தி பின்னோக்கி வளைக்கணும். அடி வயிறு மட்டும் தரையில் பதிஞ்சிருக்கணும். மூச்சை வெளியே விட்டுட்டு 5 இயல்பான நேரம் இருந்துட்டு ஆரம்ப நிலைக்கு திரும்பிடணும். இதனோட நன்மைகள் என்னன்னு பார்த்துடலாம். முதுகெலும்பை வந்து பின்னோக்கி வளைக்கிறதுனால கூன் ஏற்படாமல் தடுக்குது, முதுகு வலி வந்து நீங்குது, நுரையீரல் மார்பு பகுதிகளோட பலவீனத்தை போக்குது, செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனை, கழுத்து வலி பிரச்சனை, ஸ்லிப் டிஸ்க்கு, அப்புறம் வந்து தண்டுவடை சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே சிறந்த பயனளிக்கும். புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஆசனம் இந்த புஜங்காசனம். உங்களுக்கும் இந்த மாதிரி கிளாஸஸ், Dorn தெரப்பி, நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட நிறைய acupuncture கிளாஸஸ், yoga கிளாஸஸ், அப்புறம் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜின்னு இருக்கும், Sujok தெரப்பி, Seed Therapy, இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த வகுப்புகள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். ரொம்ப ப்ராக்டிக்கல் வந்து நல்லா புரிகிற மாதிரி சொல்லி தருவோம். உங்களுக்கும் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. உடனே ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.